ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான தெய்வீக வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். ஆதிதேவ் பிரம்மாவின் வரலாறு. ஓம் மேல்நிலை பள்ளி. முழு குடும்பமும் ஓம் மண்டலிக்கு சென்று வந்தது. இத்துடன் சிறு குழந்தைகள் ஞான பாடமும் மற்ற பள்ளி பாடங்களும் அங்கேயே படிக்க வேண்டுமென்று விரும்பினார்கள். ஆகவே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அங்கு படிப்புகளையும் தச்சு தையல் போன்ற தொழிற்கல்வியும் கற்பிக்கப்பட்டன. பாபாவும் இம்மாதிரி சூழ்நிலை உருவாக வேண்டுமென்றே விரும்பினார். ஏனெனில் சிறு வயதிலேயே அவர்களுக்கு முறையான ஒழுக்கமும் கல்வியும் கற்பிக்கப்பட்டால் ஒரு நல்ல சமுதாயம் அமைய வழிவகுக்கும் அல்லவா? இந்த அடிப்படையில் ஓம் மேல்நிலைப்பள்ளி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இதில் பலதரப்பட்ட வயதினர் வந்து சேர்ந்தனர். வயதில் மூத்த குழந்தைகள் சிறு குழந்தைகளின் பாடத்தை கவனித்தனர். அன்னையர்கள் சிறு குழந்தைகளின் பராமரிப்பை ஏற்றுக்கொண்டனர். அவர்களுக்கு தேவையான துணிமணிகள், பெட்டி, படுக்கை, சீருடை தயாரிப்பது போன்றவற்றையும் அவர்களே செய்து வந்தனர். இவர்களுக்கென ஒரு சிறிய மருத்துவமனையும் நிறுவப்பட்டது. சமையற்கூடம், அதிகமான குளியலறைகள், குழந்தைகள் எந்த குறையுமின்றி அரசிலம் குமாரிகள் ராஜகுமாரிகளைப் போல கவனிக்கப்பட்டனர். ஒழுக்க நெறிகள் கஷ்டம் தெரியாத வகையில் புகுத்தப்பட்டன. இந்த குழந்தைகளுக்கு மற்ற எல்லாவற்றையும் விட கிடைத்தது மிக உயர்வான அன்பு. நாளடைவில் குழந்தைகளின் எண்ணிக்கை உயரவே ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கு தனித்தனி வகுப்புகளும் 8 வயதிலிருந்து 10 வயது வரை என்ற அடிப்படையிலும் சிறுமிகளுக்கு 11 வயதிலிருந்து 14 வரை என்ற அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டு வகுப்புகள் நடந்து வரலாயின. அப்பொழுது கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரப்படி தினசரி அட்டவணை வகுக்கப்பட்டிருந்தது. அந்த அட்டவணைகள் இப்பொழுது பார்க்கலாமா? காலை 5 மணிக்கு படுக்கை விட்டெழுதல், எளிய தேக பயிற்சி, சிறு தூரம் நடத்தல், அமைதியான தியானம். 6:30 மணிக்கு குளியல், காலை உணவு. 8:30 மணிக்கு வகுப்பு ஆரம்பம். 10:30 மணிக்கு ஓய்வு, பழங்கள் கொடுக்கப்படுதல். 11 to 1 மணி வரை வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. மதியம் 1 மணிக்கு மதிய உணவு, பிறகு ஓய்வு. மாலை 3 மணிக்கு ஆத்மீக படிப்பு, கலந்துரையாடல்கள். 5 மணிக்கு மாலை பால் வழங்குதல், பிறகு நடைபயணம். 7:30 மணிக்கு இரவு உணவு. 8:30 மணிக்கு பொது அறிவு, பேச்சு, உணவு முறை, ஒழுக்கம், பிரச்சனைகள் அணுகுமுறை பற்றி கலந்து உரையாடல். 10 மணிக்கு ஆழ்ந்த அமைதி.
10:30க்கு தூக்கம். இதுதான் இந்த அட்டவணை. மன ஆரோக்கியத்திற்காக நல்லொழுக்க கல்வியும் ஆன்மீக ஞானமும் போதிக்கப்பட்டதோடு உடல் ஆரோக்கியத்திற்காக நல்ல முறையில் தேக பயிற்சியும் அளிக்கப்பட்டு வந்தது. இதற்காக அடிக்கடி அவரவர் சீருடைகளுடன் கடற்கரைக்கு சென்று தேக பயிற்சி செய்வது வழக்கமாக இருந்தது. சிறுமிகளுக்கும் சீருடை அணியச் செய்து எல்லா விதமான வேலைகளிலும் பயிற்சி அளிக்கப்பட்டதால் அவர்களிடம் படிப்படியாக கூச்சமும் அச்சமும் தவிர்க்கப்பட்டது. இதன் மூலம் தாங்கள் பெண்கள் என்ற தாழ்வு மனப்பான்மை அவர்களிடமிருந்து விலகியது. ஆண்களுக்கு சமமாக எல்லாமே செய்ய முடியும் என்ற மனோ வலிமையும் உண்டானது. முக்கியமானது என்னவென்றால் இத்தகைய பயிற்சிகளுக்கு இடையிலும் அவர்கள் நினைவு கடவுளிடம் லயித்திருக்கும்படியாக அமைந்திருந்தது. சில நாட்களில் பாபா இவர்களை அதிகாலை நேரத்தில் கடற்கரைக்கு அழைத்து சென்று அங்கே தியானத்தில் அமரும்படி செய்வார். அப்பொழுது சில சமயங்களில் அவர்கள் தலைக்கு மேல் கடற்பறவைகள் வட்டமிட்டால் அவர்கள் ஆழ்நிலை தியானத்தில் தங்களை மறந்த அனுபவத்தில் லயித்து விடுவர். திரும்பி பள்ளிக்கு வந்ததும் வகுப்பு அறைகளை சுத்தம் செய்வது, படுக்கைகளை உலர வைத்து தட்டி சரி செய்வது, குளியல் அறைகளை சுத்தம் செய்வது போன்ற கர்மயோகத்தில் ஈடுபடுவர். இதனால் எல்லா இடங்களும் எப்பொழுதும் வெகு சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருந்தார்கள். அங்கு வரும் பார்வையாளர்கள் குழந்தைகளையும் அவர்களது நடை, உடை, பாவனை, இருக்கும் இடம், படிக்கும் வகுப்பறைகள் முதலியவற்றை பார்த்து மிக ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். உணவு அருந்த வரும்போதும் அனைவரும் வரிசையாக மிக அமைதியாக வந்து அமருவர். எல்லோரும் எல்லாம் பரிமாறும் வரை சாப்பிடாமல் காத்திருப்பார்கள். எல்லாரும் வர்ற வரைக்கும் எல்லாருமே காத்திருப்பாங்க. சாப்பிடும் போதும் அமைதி காத்து கடவுள் நினைவில் இருக்க பழக்கப்படுத்தி கொண்டார்கள். உணவை அவசரமின்றியும் ஆவலின்றியும் மெதுவாக உண்ணும் பழக்கத்தை கற்றுக்கொண்டிருந்தார்கள். விளையாடும் போதும் கண்ணாமூச்சி விளையாட்டானாலும் பூ பந்தாட்டமானாலும் அனாவசிய கூக்குரல் இன்றி மிக கவனமாக இருந்தனர். இவ்விதமாக எல்லாவற்றிலும் ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்க எளிதாயிற்று. அந்தி வேளையிலும் சிறிது நேரம் தியானம் செய்வது வழக்கம். ஒவ்வொரு நேரத்திற்கும் தகுந்த பாட்டுக்கள் அவ்வப்பொழுது ஒளிபரப்பப்படும். இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு செயல்படலாயினர். தூங்க செல்வதற்கும் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கவும் இவ்வாறு பாட்டுக்கள் ஒளிபரப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தன. ஒவ்வொரு நேரமும் பாட்டு சத்தம் கேட்டுட்டே இருந்ததாம்.
தூங்கும் போதும் வேலை செஞ்சிட்ருக்கப்பையும் படுக்கும்போது திரும்ப எழுப்பணும் இல்லையா, அதுக்கும் பாடல் ஒலிக்கப்பட்டு கொண்டிருந்தது. புரிஞ்சுதா? பரிசோதனையாளர் வருகை. மிக குறுகிய காலத்திலேயே ஓம் மண்டலி நடத்தி வரும் பள்ளியை பற்றி செய்தி விசேஷமாக பரவ ஆரம்பித்தது. ஓம் மண்டலியில் படிக்கும் குழந்தைகள் அனைவரும் யோகிகளைப் போல புனிதர்களாக ஆகியிருந்தார்கள். இந்த செய்தி அக்காலத்தைய அரசு கல்வி நிறுவனத்தையும் எட்டியது. இந்த உண்மைகளை பற்றி சரியான விவரங்களை நேரில் அறிய விரும்பி முன் அறிவிப்பின்றி ஒரு நாள் திடீரென கல்வி நிறுவன பரிசோதகர்கள் பலர் ஓம் மண்டலிக்கு வந்தனர். ஏதாவது குறை காண வேண்டும் என்ற நோக்கோடு மாணவர்களின் படிப்பு, தங்கியிருந்த அறைகள், குளியலறைகள், சாப்பிடும் இடம், விளையாடும் இடம், உணவு வகைகள் போன்ற ஒவ்வொன்றை பற்றியும் மிக கூர்ந்து கவனித்தனர். ஆனால் அவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு எல்லாம் கச்சிதமாக இருந்தது. இருந்தாலும் இம்மாதிரி எப்பொழுதும் வைத்துக்கொள்வது நடைமுறையில் சாத்தியமில்லை என்றும், அப்படி இருந்தாலும் வெகு நாட்களுக்கு நீடிக்க முடியாது என்றும் கருதினர். ஆதலால் இப்பள்ளியை அரசு கல்வி நிறுவனத்தில் பதிவு செய்யுமாறும் இதனால் பள்ளிக்கு பொருளாதார உதவி கிடைக்கும் என்றும் ஆலோசனை கூறினர். ஆனால் ஓம் மண்டலியில் இருந்த ஆசிரியர்கள் இப்பள்ளி கடவுளால் நிறுவப்பட்டது, இதற்கு ஒருபோதும் எந்த கஷ்டமும் வராது என்றும் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் கூறினார்கள். மேலும் அது மாதிரி நாங்கள் அடிக்கடி வந்து போய்க் கொண்டிருந்தால் அதுவே எங்களுக்கு பெரிதும் மகிழ்ச்சியை தருவதாகும் என்றும் கூறினார்கள். அதன் பின்னரும் இப்பரிசோதகர்கள் பலமுறை முன் அறிவிப்பின்றி வந்து பார்த்தனர். எனினும் எந்த குறையையும் அவர்களால் காண இயலவில்லை. மாறாக குழந்தைகள் அதிசயத்தக்க வகையில் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருந்ததையும் தியானத்தில் தங்களை மறந்து இருந்த நிலையும் அவர்களை மிகவும் வியப்பில் ஆழ்த்தியது. இவை அனைத்தும் தங்கள் எதிரிலேயே நடந்ததால் நம்புவதைத் தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. சிறு குழந்தைகள் பெரியவர்களை காட்டிலும் மிக அற்புதமான ஆன்மீக முன்னேற்றம் அடைந்திருப்பதைக் கண்டு வியந்தனர். பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருந்த குழந்தைகள் சுதந்திரமாக, ஒற்றுமையாக, சண்டை சச்சரவு சந்தடி எதுவுமின்றி அமைதியாக அன்பாக இணைந்து இருக்க முடிகின்றது. இது எப்படி சாத்தியமாயிற்று? இவ்வளவுக்கும் அங்கிருந்த ஆசிரியர்களோ முறையாக பயிற்சி பெற்றவர்கள் அல்லர். ஆதலால் இதை பற்றி விளக்கி கூறுமாறு ஆசிரியர்களிடம் கேட்டனர். இதற்கு ஆசிரியர்கள் அளித்த பதில், ஆரம்பத்தில் குழந்தைகள் இங்கு வந்த பொழுது சரியாக நடந்து கொள்ளவில்லை என்றும் பிடிவாத குணமுடையவர்களாகவும் தொந்தரவு கொடுப்பவர்களாகவும் பேச்சில் சுத்தம் இல்லாதவர்களாகவுமே இருந்தனர். இதை பற்றி பாபாவிடம் கூறிய போது பாபா யாரையும் எந்த காரணம் கொண்டும் அடிக்கக்கூடாது என்றும் அவர்களது விருப்பு வெறுப்புகளை கூர்ந்து கவனித்து இயல்பான முறையில் மிக அன்பாக தவறுகளை எடுத்து சொல்லி அதனை விளக்குவதால் உண்டாகும் நன்மைகளையும் எடுத்து கூறி ஆன்மீக ஞானத்தையும் அளிக்கும் பொழுது திருந்தி விடுவார்கள் என்று கூறினார்கள். மேலும் இப்படியும் திருந்தாதவர்களுக்கு அவர்கள் விரும்பும் உணவுகளின் அளவை குறைக்கப்பட்டன என்றும் அவர்கள் யாருடனும் அதிகமாக பழக விரும்புகிறார்களோ அதை விலக்கி அவர்களுடன் பழகுவதற்காக இன்னென்ன குறைகளை நீக்க வேண்டுமென்றும் கூறும் பொழுது தங்களை மாற்றிக்கொண்டு திருந்தி விடுவார்கள் என்றனர். புரிஞ்சுதா? அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதை பிரியமாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதை குறைச்சிக்கணும். அது மாதிரி ஒருத்தவங்ககிட்ட அதிகமாக பழகுறாங்களோ அவங்கக்கிட்ட பழகுறதையும் குறைச்சிக்கிடுவாங்க. என்னென்ன குறைகளை நீக்குனா நீ அவங்ககிட்ட சகஜமாக பழகலாம் குழந்தை அப்படி சொல்லி ஒவ்வொரு குழந்தையும் அன்பாக சொல்லி அவங்கவுங்க போக்கிலேயே போய் மாற்றி விடுவார்கள். அப்போ அந்த குழந்தைகளும் திருந்தி விடுகிறார்கள். இதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த பரிசோதகர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் தாங்கள் வந்த வழி திரும்பிச் சென்றனர். மீண்டும் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும். அச்சா, ஓம் சாந்தி.